விஷாலா இது திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு வதந்தியை நொறுக்கிட்டு மதகஜராஜா படத்தை பார்க்க கெத்தாக வந்து இறங்குனார் அப்படின்னே சொல்லலாம். பிரபல நடிகர் விஷாலோட இன்றைய வீடியோ ஒன்று தற்போது இணையத்துல வேற லெவல்ல வைரல் ஆகிட்டு இருக்குங்க. இதை பார்த்த ரசிகர்கள் ஆச்சரியத்திலும் மகிழ்ச்சியிலும் பூரித்து போயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். கடந்த வாரம் மதகஜராஜா விழாவுக்கு விஷால் வந்திருந்த போது ஒட்டுமொத்த ரசிகர்களுக்கும் பெரும் அதிர்ச்சி தந்திருந்தார். கடும் காய்ச்சலுடனே படத்தின் விளம்பர நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார் அப்படின்னு விளக்கமும் தரப்பட்டது. ஆனால் விஷால் நடுக்கத்தோட பேசியது, மைக்கை கூட பிடிக்க முடியாமல் தடுமாறியது, வித்தியாசமான தோற்றத்துல காணப்பட்டது, சரியாக பேசக்கூட முடியாமல் நாக்கு குளறியது போன்றவை எல்லாமே வீடியோவாக இணையத்துல வெளியாகி பெரும் வைரலானது. இதனை பார்த்த ரசிகர்கள் அவருக்கு என்னாச்சு என்று கவலையோட கேட்க தொடங்கிட்டாங்க. விஷாலோட டாக்டர்கள் அவருக்கு ஏற்பட்ட காய்ச்சல் குறித்து விளக்கம் தந்து அறிக்கையுமே வெளியிட்டிருந்தாங்க. இதுல யூடியூப் சேனல்கள் விஷாலின் உடல்நிலை குறித்த பல்வேறு தகவல்களை வெளியிட்டவாறு இருந்துட்டு இருந்தாங்க. அதுல விஷாலுக்கு மது பழக்கம் இருக்கு, அவருக்கு ஏகப்பட்ட கடன் தொல்லைகள் இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் ஒரு பக்கம் போக, இன்னொரு பக்கம் அவனிவன் படத்துல மாறுக்கண் வேண்டும் என்பதற்காக கண்ணை தைத்து கொண்டதாகவும் இதற்கெல்லாம் காரணம் பாலாதான் அப்படின்னு பல பேர் குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க. எனினும் விஷாலோட நண்பர்கள் விஷாலோட உடல்நிலை தேறி விரைந்து வருவார் என்று நம்பிக்கையுமே தெரிவித்திருந்தாங்க. டாக்டரை பார்த்து சிகிச்சை எடுத்துக்கொண்டு வீட்டில் ஓய்வெடுத்து வருவதாகவும் அவருடைய நட்பு வட்டாரங்கள் தெரிவிச்சிருந்தாங்க. நேற்று கூட ஜெயம் ரவி ஒரு பேட்டியில விஷாலை விட ஒரு தைரியசாலி யாரும் கிடையாது, அவருக்கு ஒரு கெட்ட நேரம் என்று சொல்லலாம், அவருடைய தைரியம் அவரை காப்பாற்றும், அவருடைய நல்ல மனசுக்கு கூடிய விரைவில் சிங்க மாதிரி திரும்ப வருவார் அப்படின்னு நம்பிக்கையோட தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில ஜெயம் ரவி சொன்னது போல விஷால் சிங்க மாதிரி திரும்ப வந்துட்டாரு. மதகஜராஜா பிரீமியர் ஷோவுக்காக விஷால் இன்று சத்யம் தியேட்டருக்கு வந்திருந்தாரு. கருப்பு கலர் கார்ல கெத்தாக வந்திருந்தாரு. டி ஷர்ட் தொப்பியோட கேஷுவலாக வந்த விஷால் அங்கிருந்தவர்களை பார்த்து கை குலுக்குனாரு. நடிகர்கள் ஷாம், நடிகை குஷ்பு என திரைப்பிரபலங்கள் அனைவருமே விஷாலை கட்டிப்பிடித்து வரவேற்றாங்க. கடந்த வாரம் பார்த்த விஷால் போல இன்று இல்லை, ஆளே தெளிவுடன் காணப்படுகிறார். கண்ணில் அந்த கண்ணாடி காணவில்லை, பார்ப்பதற்கு பழைய விஷால் போலவே காணப்பட்டாரு. இந்த வீடியோ தான் தற்போது இணையத்துல வெளியாகி ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. விஷாலை பார்த்ததுமே அவருடைய ரசிகர்கள் பெரும் மகிழ்ச்சி அடைஞ்சிட்டாங்க. கடந்த வாரம் விஷாலோட கை உதறலை பார்த்த இணையவாசிகள் சிலர் பட ப்ரமோஷனுக்காகவே அவர் இவ்வாறு நடந்து கொள்வதாக கூறிட்டு இருந்தாங்க. டாக்டர்கள் தரப்பினரோ வைரல் காய்ச்சலால் அவ்வாறு காணப்பட்டதாக கூறியிருந்தாங்க. இதில் எது உண்மை என்று தெரியல. ஆனால் அதே கம்பீரத்துடன் தெளிவுடன் கெத்தாக காணப்பட்ட விஷாலை பார்த்த குஷியில ரசிகர்கள் திக்கு முக்காடி போயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.